ஹே காய்ஸ் தொடர்ந்து நம்ம சேனல்ல வித்தியாசமான படங்கள்லாம் பாத்துட்டு வரும் அந்த வரிசையில நம்ம சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் கொஞ்சம் இல்ல ரொம்பவே வித்தியாசமான படம் படத்துல பலான சீன்லாம் கிடையாது ஆனா படமே பலனான படம் தான் சோ பதினெட்டு வயசு கீழே இருக்கிற சின்ன பசங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க எப்பவுமே செம்மையான படங்கள்லாம் எடுப்பாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும் ஆனா அதே கொரியன்ஸ் தான் இந்த படத்தையும் எடுத்திருக்காங்க இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தா படத்தோட ஹீரோக்கு அவரோட தம்பி ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால அவர் இருக்க கிராமத்துல இருக்கிற பொண்ணுங்களுக்கு இவரை பிடிக்கவே மாட்டேங்குது திடீர்னு அவருக்கு ஒரு சூப்பர் பவர் கிடைச்சு அந்த கிராமத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களையுமே அவரு போட்டு தள்ளுறாருங்க படம் ரொம்ப காமெடியா இருக்கும் அதே நேரத்துல அடல்ஸுக்கு தேவையான விஷயம் மட்டும் தான் இந்த படத்துல இருக்கும் சோ லாஜிக் எல்லாம் எதிர்பார்க்காம உட்காந்து என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு படம் இது ஏன் கூட நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க வெல்கம் டு வேர்ல்ட் சினிமா இன் தமிழ் உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன் இப்போ வாங்க நம்ம இந்த செம்ம படத்துக்கு போலாம் படத்தோட ஓபனிங் சீன்ல ஒரு லேடி நல்லா குடிச்சிட்டு தன்னோட கிராமத்துல இருக்கிற ஒரு தெய்வ சிலையை பார்த்து அழுது புலம்பிட்டு இருக்கா ஏன்னா அவ பிறந்ததுல இருந்து இன்ன வரைக்கும் அவளை ஒரு ஆம்பளை கூட தொடல இப்படியே நான் கண்ணி கிழியாம செத்து போயிடுவோம் போல இருக்கேன்னு சொல்லி அழுது பொலம்பிகிட்ட அவளோட செருப்பு எடுத்து அந்த சில மல அடிக்கும் போது அந்த சலையோட மூக்கு உடைஞ்சு கீழே விழுந்துருது அது கீழே விழுந்த உடனே திடீர்னு இடி மின்னெல்லாம் அடிக்கும் போது அந்த மூக்கோ எழுந்து நேரம் நிக்குது அப்ப திடீர்னு அந்த காட்டுக்குள்ள இருந்து டிரஸ்ஸே இல்லாத நிறைய ஆம்பளைங்க வந்து அந்த பொம்பளைக்கு பிறகு பலனை கொடுத்துறானுங்க பல வருஷங்கள் கழிச்சு அந்த உடைஞ்ச மூக்கு அந்த கிராமத்தோட அரசன் கிட்ட இருக்கு அந்த மூக்கோட கதையை அவன் மந்திரிக்கு அந்த அரசன் சொல்லிட்டு இருக்கும்போது தெரியாத்தனமா அந்த மூக்கா அந்த அரசன் தொட்டுறான் அந்த அரசனுக்கு இப்போ உடம்புல என்னென்னமோ மாற்றம் எல்லாம் வந்து அவன் அரண்மனையை விட்டு வெளிய போய் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான் கொஞ்ச நேரத்துல அந்த அரசன் இது இருந்தா நம்ம உயிர்க்கே ஆபத்து நினைச்சுக்கிட்டு அதை தூக்கி ரோட்ல போட்டுறான் கீழே விழுந்த அந்த மூக்கை ரோட்ல இருந்த ஒரு பொண்ணு எடுத்து இது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த காட்டுக்குள்ள இருந்து வந்த அதே மாதிரி டிரெஸ் இல்லாத நிறைய ஆம்பளைங்க வந்து அந்த கிராமத்தையே சுத்து போட்டு அங்க இருந்து யாரையுமே விட்டு வைக்காம வச்சு செய்யறானுங்க பாவம் அதுல மிருக கூட தப்பிக்க முடியல இந்த அதிர்ச்சியான சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த கிராமத்தோட சாமியார் ஒருத்தன் இந்த மூக்கு யாரு கையில கிடைச்சாலும் ஆபத்து அப்படின்னு நினைச்சிக்கிட்டு அவங்களோட குலதெய்வ கோயிலே காட்டுக்குள்ள ஒரு பள்ளத்தை தோண்டி அந்த மூக்க ஒரு வைன் பாட்டில் போட்டு அந்த வைன் பாட்டில் அந்த பள்ளத்துல போட்டு புதைச்சிடறான் அதுக்கப்புறம் அந்த சம்பவத்தை பத்தி அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ஆரம்பிச்சிடறாங்க அடுத்த சீன்ல நமக்கு அந்த டவுனோட நாதன் ரீஜனை காட்டுறாங்க அந்த கிராமத்துல வழக்கத்துல இல்லாத மாதிரி பெண்கள் தான் எல்லா வேலையுமே செஞ்சு வீட்டுக்கு காசு சம்பாரிச்சு கொடுக்குறாங்க குடும்பத்துல எந்த முக்கியமான முடிவையும் பெண்கள் தான் எடுக்கிறாங்க ஆனா ஆண்களுக்கு வேலையே குழந்தைகளை பாத்துக்கிறதும் வீட்டு வேலையை செய்யறது மட்டும்தான் ஆண்களுக்கு அந்த கிராமத்துல முக்கியமான வேலையே அவங்களோட மனைவிகளை நைட்ல சந்தோஷப்படுத்துறது மட்டும்தான் இந்த காரணத்தினாலேயே கல்யாணம் ஆம்பளை எல்லாருமே கான்ஸ்டன்டா டயர்டாவே இருக்கிறாங்க ஒரு நாள் அந்த கிராம இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்ல பக்கத்து ஊரை சேர்ந்த சில ரவுடி பசங்க சாப்பிட்டு இருக்கும் போது பியான்ற சண்டை வளர்த்துக்கிறாங்க பியான் தான் இந்த படத்தோட ஹீரோ அதோட இவனோட வேலை என்னன்னா அந்த கிராமத்துல ரைஸ் கேக் வித்து சம்பாதிக்கிறது தான் சண்டையோட ஆரம்பத்துல பியானும் அமைதியா அவனோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான் ஆனா அந்த ரவுடி பசங்க அவனை அடிக்க ஆரம்பிக்கும்போது கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம பியானோ அவனுங்களை போட்டு பயங்கரமா அடிச்சிடறான் அதே நேரத்துல தூரத்துல இருந்து சில பொண்ணுங்க பியானோட ஆண்மைய பாத்துட்டு ஆம்பளைங்களே போட்டு இப்படி அடிக்கிறானு அப்ப நம்மள என்ன செய்வான் பெட்ல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அங்க இருந்த ஒரு வயசான லேடி கிழிப்பா எனக்கு தெரியும் அவனை பத்தி அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா அவங்களுக்கு பியான பத்தி ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு அதை பத்தி அந்த பொம்பளைங்க கிட்ட எல்லாம் சொல்றதுக்கு ஒரு பிளாஷ் பேக் இப்ப போறாங்க ஒரு நாள் ராத்திரி பியான் வழக்கம் போலவே ரைஸ் கேக் வித்துட்டு இருக்கும் போது எதிர்பாராத விதமா ஒரு பொம்பளை ஒரு வீட்டுக்குள்ள குளிச்சிட்டு இருக்கதை பாத்துறான் அவளும் பியான உள்ள கூப்பி அவன் கையை புடிச்சு டப்புக்குள்ள இழுத்து போட்டு அவன் பேண்டையும் கழட்டும் போது அந்த சைஸ் பார்த்து அந்த பொம்பள அதிர்ச்சி ஆயிடுறா ஏன்னா பிறந்த குழந்தைக்கு இருக்கிற மாதிரி அவனுக்கு இருக்கு போல அந்த கதையை கேட்ட அந்த பொம்பளைங்க எல்லாருமே இப்ப பியான ரொம்ப கேவலமா பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க நம்ம ஆளு எல்லா விஷயத்துலயும் தரமானவனா இருந்தாலும் இந்த விஷயத்துல அவனால எதுவும் பேச முடியல அதனால அமைதியா இருக்கான் ஆனா இனிமே வரப்போற சீன்கள்ல தானே ட்விஸ்டே இருக்கு அடுத்த சீன்ல நமக்கு பியானோட அண்ணன் கேங் மாக் அப்படின்றவரை காட்டுறாங்க ஆனா அவர் பியான் மாதிரி இல்லாம எந்த ஒரு பெண்ணையும் சாட்டிஸ்பை பண்ற பண்ற அளவுக்கு ஒரு மேன்லியான ஆளை தான் காட்டுறாங்க அவர் அந்த ஆத்துக்குள்ள குளிச்சுட்டு இருக்கும் போது தூரத்துல இருந்து ஒரு லேடிஸ் குரூப் அந்த ஆளை குரு குருன்னு ஒளிஞ்சு பாத்துட்டு இருக்காங்க அவளுங்க கல்யாணம் பண்ண இப்படி ஒரு ஆம்பளை தான் கல்யாணம் பண்ணணும் இவனை எப்படியாவது மடக்கி போடணும்னு சொல்லிட்டு அந்த ஆளை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றாங்க ஆனா அவரை வசியம் பண்றது அவ்வளவு ஈஸியான விஷயம்ன்ற மாதிரி நமக்கு தெரியல அன்னைக்கு ராத்திரி சோகத்துல பியான் ஒரு ரெஸ்டாரண்ட்ல நல்லா கல்லு குடிச்சிட்டு இருக்கும்போது போது ஊர்ல எல்லாரும் பேசிக்கிற விஷயம் உண்மையா அப்படின்றத தெரிஞ்சிக்கிறதுக்காக அந்த ரெஸ்டாரன்ட்ல இருக்கிற ஒரு ஆளு பியான ஒரு மாதிரி தப்பா தொடறான் அப்ப பியானுக்கு கோவம் வந்து அங்க ஒரு தகராறு நடக்குது ஆனா அந்த நேரத்துல அதிர்ஷ்டவசமா பியானோட அண்ணன் வந்து பியான காப்பாத்திட்டு போயிடுறாரு அவர் பியான உப்பு மூட்டை தூக்கிட்டு போயிட்டு இருக்கும் போது போற வழியில டால் கேங் அப்படின்ற ஒரு அழகான பொண்ணு அவங்க பார்க்கறாங்க அவ அந்த பிரிட்ஜ் மேல ஆடுற டான்ஸை பார்த்து அப்படியே மயங்கி போனவனுங்க அப்படியே தண்ணிக்குள்ள விழுதுறாங்க இப்ப அந்த பொண்ணோட ஞாபகம் இவங்களோட மனசை விட்டு போகவே மாட்டேங்குது அப்ப அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது கேங் வாக் பியானோட கீ செத்ததுக்கான ஒரு பிளாஷ் பேக்க சொல்லிட்டு இருக்காரு அந்த கிராமத்துல நடந்த ஒரு சண்டையில எதிர்பாரது விதமா பியானோட பேண்ட்ல அந்த இடத்துல தீ பிடிச்சிருது இதனால சட்டி வரைக்குமே ஏறி ஆரம்பிச்சிடுது இந்த நெருப்பை எப்படியாவது அடைக்கணும்ன்றதுக்காக அவங்க அண்ணனும் பியானோட உயிரை காப்பாத்துறதுக்கு பியான படுக்க போட்டு மிதி மிதி அதே இடத்துல மிதிக்கிறாரு இந்த சம்பவத்தால பியானுக்கு கிளி செத்து போயிடுது அந்த சம்பவத்துல இருந்து அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப்பே சரியா போகாம இருக்குது இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பாசம் மட்டும் விட்டு போகல ஏன்டா எனக்கு புத்திர பாக இல்லாம பண்ணிட்டு இப்போ பிளாஷ் பேக் வர சொல்றியான்னு சொல்லிட்டு பியான் மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு அடுத்த நாள் பியான் அந்த கிராமத்துல சில ஆம்பளைங்க அந்த பொண்ணு டால் கேங்க பத்தி பேசுறத கேக்குறான் அந்த கிராமத்திலேயே அழகான பொண்ணு அப்பதான் அவளை எப்படியாவது வளர்ச்சி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு

இவனுக்கு எல்லாருமே நான் அந்த ஸ்லிப்பரை போய் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்துக்குள்ள நீந்தி போய் அந்த ஸ்லிப்பர் எடுக்கலாம் ட்ரை பண்றானுங்க கடைசியில அந்த ஸ்லிப்பரை டால் கேங்க கண்டுபிடிச்சு எடுத்துடுறா அடுத்த நாள் காலையில டால் கேங் அவளோட வீட்டுக்கு வெளிய ஒரு டிபன் பாக்ஸ்ல சாப்பாடுலாம் வச்சிருக்கிறத பாத்துட்டு யார் வச்சிருப்பாங்கன்னு தெரியாம அதை எடுத்து அவ ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுறா அன்னைக்கு மதியமே அந்த சாப்பாடை யார் வச்சான்றத அவ பியான் வியாந்தான் அந்த சாப்பாடு வச்சுட்டு கூடவே கொஞ்சம் ஃப்ளவர்ஸே வச்சிடறான் அன்னைக்கு டால் கேங் சீக்கிரமாவே குளிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஆத்துல குளிச்சிட்டு இருக்கும்போது கரையில இருந்த சில ஆம்பளைங்க டால் கேங்கை பார்த்து அவளோட அழக ரசிச்சிட்டு இருக்கானுங்க அவனுக்கு ஆளுங்க மேல வெச்ச கண்ணை எடுக்காம பாத்துட்டு இருக்கும் போது அந்த ஆளுங்களோட பொண்டாட்டிக்கு அங்க வந்துடுறாங்க இவளுங்களும் அந்த ஆளுங்களை போய் கண்டிக்காம டால் கேங் அங்க போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க எங்க புருஷனுங்களே நீ வசியம் பண்ண ட்ரை பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு அவளை போட்டு அடிக்கும் போது பக்கத்துல காட்டுக்குள்ள ஒரு மரத்தை வெட்டிட்டு இருந்த கேங் மாக் இதை பார்த்துட்டு டால் கேங்க காப்பாத்துறதுக்காக வந்து அந்த லூசு பொம்பளைங்க கிட்ட இருந்து அவளை காப்பாத்திடுறாரு அவளை காப்பாத்தினதுக்காக டால் கேங் கேங் மாக்கு பூ எல்லாம் கொடுத்து இப்ப அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க அன்னைக்கு ராத்திரி கேங் மார்க் அவர் தம்பி கிட்ட எனக்கு இப்ப கல்யாணம் பண்றதுக்கு இந்த கிராமத்துல ஒரு பொண்ணு கிடைச்சிட்டா சட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்லும் போது அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல டால் கேங் தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பியான் மனசு உடைஞ்சு போய் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறான் இந்த விஷயத்தை நினைச்சுக்கிட்டே அவன் ஒரு பிரிட்ஜ் பக்கத்துல உக்காந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்துலயே மிருகங்களை பிடிக்கிறதுக்காக வச்ச ஒரு பொறியில அந்த ஊரோட சாமியார் மாட்டிக்கிறாரு அவர் தன்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கதறன சத்தம் கேட்ட உடனே வியானோ அந்த சாமியார காப்பாத்துடுறான் அதுக்கப்புறம் அவங்க அந்த காட்டுக்குள்ள பேசிட்டு இருக்கும்போது பியான் தன்னோட நிலமைய அந்த சாமியார் கிட்ட சொல்றான் அப்ப அந்த சாமியார் பியானுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு நீ இறந்து போன ஆண்மையை நீ தெருப்பு பெறலாம் அதுக்கான வழியை நான் சொல்றேன்

புது சக்தி கிடைச்சிருக்கு அதனால அவனோட தம்பி அன்கண்ட்ரோல்பலா எழுதுகிறான் இந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்தணும் பியானோ மரம் வெட்டுற வேலையில இறங்கிடுறான் அது மட்டும் இல்லாம அவனோட சூடு தணியறதுக்கு ஒரு குளத்தையே குடிச்சு காலி பண்ணிடுறான் நிறைய தண்ணி குடிச்சாலே ஒண்ணுக்கு போய் போயிதான ஆகணும் அதனால அவனும் ஒண்ணுக்கு போகலாம்னு சொல்லி போகும்போது அப்பதான் அவனுக்கே தெரியுது அவனோட தம்பி ஒரு ஃபயர் இன்ஜின் ஹோஸ் மாதிரி இருக்கிறது அதே நேரத்துல அங்க இருந்த காட்டுக்குள்ள அந்த நாட்டோட இளவரசி போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா தீ பிடிச்சிருது இதனால அந்த இடமே தீ பத்தி எரிஞ்சிட்டு இருக்கும் போது ஆனா அவங்க எல்லாருமே காப்பாத்தப்படுறாங்க எப்படின்னா

தட்டிட்டு அதை தட்டி தட்டி விளையாடிட்டு இருக்கான் ஆனா அவனோட ரெண்டு கையுமே பாக்கெட்ல தான் இருக்கு இந்த பார்த்த அந்த லேடிஸ் எல்லாருமே நம்ம நினைச்சது உண்மைதான் என்ன ஒரு மாஸ்டர் மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க அவன அதை சுத்தி சுத்தி விளையாடிட்டு இருக்கும்போது போது இவளுங்க அதை பார்த்த அப்படியே பரவச நிலைக்கு போயிடுறாங்க அடுத்த நாள் வழக்கம் போல பியானோ அந்த கிராமத்துல ரைஸ் கேக் விற்கலான்னு போகும்போது அங்க இருந்த ஒரு ஒரு பொண்ணும் இவனை மயக்கிற மாதிரியே டிரெஸ் போடுறது செய்க செய்யறது ஏன் ஒரு பொண்ணு மொத்தமா அவுத்து போட்டு அவன் முன்னாடி நிக்கிறது கூட பண்றாங்க இருந்தாலும் மனசை தளர விடாத நம்மளோட ஹீரோ அவனோட எமோஷன்ஸ் எல்லாம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி

ரியான் தன்னோட வேலையை அந்த பார் லேடி கூட முடிச்சதுக்கு அப்புறம் அந்த லேடிக்கு மூக்குல லைட்டா ரத்தம் வேற வருது அவ அப்ப அங்க இருந்த எல்லா லேடிஸ் கிட்டயுமே பெருமையா நான் மறுபடியும் நார்மல் ஆகிறதுக்கு இன்னும் பத்து நாள் ஆகும் அப்படின்னு சொல்றான் இப்ப ஒரு ஒரு பொண்ணா பியான் கூட இருந்துட்டு வராங்க ஆனா நம்மளோட ஸ்டாமினா இன்னும் குறைஞ்ச மாதிரியே தெரியல அவங்க எல்லாரையுமே வச்சு செஞ்சுகிட்டே இருக்கான் அவன வயசு வித்தியாசம் பாக்காம எல்லா லேடிஸ் கிட்டயுமே ஒரே மாதிரி தான் நடந்துக்கிறான் அடுத்த நாள் காலைகளுக்குள்ள அந்த கிராமத்துல இருந்த எல்லா லேடிஸ் கூடமே அவன் ஒன்னா ஆனா டால் கேங் மட்டும் அவன் இன்னும் தொடல அடுத்த சீன் அந்த கிராமத்தோட ராஜ ராஜகுமாரி பியான பத்தின விஷயத்த தன்னோட அப்பா கிட்ட சொல்லும் போது அப்படியா என்னால நம்பவே முடியல நான் அவனை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படையாளங்க கிட்ட சொல்லி பியானை கட்டி போட்டு கூட்டிட்டு வராங்க அப்ப அந்த அரசன் பியான் கிட்ட உன் அண்ணனை போர்ல இருந்து கூட்டிட்டு வரணும்னா உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன் நீ ஒரு வெயிட் லிப்டிங் காம்படிஷன்ல போட்டி போடணும் அதில் ஜெயிச்சுனா நீ கேட்கற மாதிரி உன்னோட அண்ணனை நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு ஆனா அதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா அந்த வெயிட்டை தூக்குறதுக்கு அவன் கையெல்லாம் பயன்படுத்த கூடாது எதை பயன்படுத்தணும்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பியானோ அந்த சேலஞ்சுக்கு ஒத்துக்கிட்டு அந்த போட்டியில ஏற்கனவே இருக்கிற ஒரு சாம்பியன்

மரணத்தை நினைச்சு ரொம்பவே டிப்ரஸ் ஆன பியானோ யாரு கூட பேசறதுக்கு மறுத்துட்டு தனியா இருக்கான் அந்த பொம்பளைங்களும் விடாம பியானோட கவனத்தை திருப்பத்துக்காக என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க ஆனா எல்லாமே தோல்வியில தான் போய் முடியுது கொஞ்ச நாள்ல அந்த கிராமமே கண்டுடாத ஒரு வறட்சி வந்துடுது இப்ப சாப்பாடும் தண்ணியும் ரொம்ப குறைஞ்சு போயிட்டதுனால டால் கேங்க உடம்பு சரியில்லாம போயிடுறா அவங்களும் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணி பாக்குறாங்க ஆனா டால் கேங்கோட உடம்பு சரியாகிற மாதிரியே தெரியல இதனால பியானோ ஒரு சாமியார கூட்டிட்டு வந்து அவளை பார்க்க சொல்லும் போது அந்த ஆளும் அவளோட நிலைமையை பார்த்துட்டு இந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு ஒரே வழி தான் இருக்கு யாராவது ஒரு ஆம்பளை அவளுக்கு சந்தோஷம் கொடுக்கணும் இல்லனா அவளோட உயிரை காப்பாத்த முடியாதுன்னு ஒரு பைத்தியகாரதனமான ஐடியா இருந்தால் கொடுக்குறான் இப்ப தான் அண்ணன் இறந்துட்டான்றதுனால டால் கேங் கூட ஒன்னா இருக்கிறது ஒரு பிரச்சனையா இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் யோசனைக்கு அப்புறம் பியானோ டால் கேங்க்கு சந்தோஷத்தை கொடுக்குறான் அந்த சாமியார் சொன்ன மாதிரி அடுத்த நாள் காலையில டால் கேங் பாக்குறதுக்கு ரொம்ப நார்மல் ஆயிடுறா இப்ப அந்த நாட்டோட அரசனுக்கு தான் நாட்டுல இருக்கிற எல்லாருமே பஞ்சத்துல சாகிறத பார்த்து ரொம்பவே கஷ்டமாயிடுது அப்ப அந்த சாமியார் அந்த அரசன் கிட்ட இதுக்கெல்லாம் காரணம் காட்டுக்குள்ள இருக்கிற நம்ம குலத்தோட தாய் கரடி ரொம்பவே கோவத்துல இருக்கு அதனால தான் நம்ம நாட்டுல மழை மழையே பெய்யல சொல்றாரு இது எல்லாம் மாறணும்னா நம்ம கிராமத்துல இருந்து யாராவது ஒருத்தனை அந்த கரடிக்கு பலி குடுத்தாகணும் அப்படின்னு சொல்றாரு அதே நேரத்துல அந்த கிராமத்துல இருக்கிற எல்லா லேடிஸ்மே ஒரே நேரத்துல வாந்தி எடுக்கிறாங்க டால் கேங் உட்பட அப்புறம் தான் தெரியுது எல்லாருமே பியான்னால முழுகாமாயிருக்காங்க இந்த குடும்பம் பத்தாதுன்னு சொல்லிட்டு போர் முடிஞ்சு அந்த பொம்பளைங்களோட ஹஸ்பண்ட் எல்லாம் திருப்பி வராங்க ஆனா இப்போதைக்கு அவனுக்கு யாருக்குமே என்ன நடந்ததுன்ற விஷயம் எதுவுமே தெரியாது அதிர்ச்சி தரா மாதிரி திடீர்னு கேங்மாக் அந்த போர்ல இருந்து திரும்பி வராரு ஆனா அவருக்கு சண்டேல ஒரு கால் போயிடுது அது மட்டும் இல்லாம இப்ப ஊர்ல இருக்கிற எல்லா பொம்பளையுமே பியானோட குழந்தைய வயிற்று சுமந்துட்டு இருக்காங்கன்றது தெரியுது இதனால அந்த கிராமத்துல இருந்த எல்லாருமே பியான கொல்லறதுக்கு முடிவு பண்றாங்க இப்ப அவன் அண்ணன் திரும்ப வந்துட்டதுனால தான் செஞ்ச காரியத்துக்கு குற்ற உணர்ச்சியில தானே அந்த கரடிக்கு பலியாகிறதா சொல்லி அந்த கூண்டுக்குள்ள போய் உக்காந்துறான் இப்ப அந்த கிராமத்துல இருக்கிற எல்லா பொம்பளைங்களுமே இப்படி ஒரு ஆளு நம்மளை விட்டு போறாருன்னு சொல்லி கதறி அழறாளுங்க ஆனா ஏற்கனவே அரசர் முடிவு பண்ணிட்டதுனால பியானையும் அந்த கொகைக்குள்ள அந்த கரடி கிட்ட விட்டுறாங்க சில நாட்கள் கடந்து போகுது ஆனா அந்த கிராமத்துல மழை துளி ஒண்ணு கூட விழுந்த மாதிரி தெரியல எல்லாருக்குமே இப்ப

ரோஸ்ட் மாதிரி பவர் கொடுத்து அடிச்சு தல்றானுங்க படத்தோட क्लाइமேக்ஸ்ல ஒரு ஆத்துல அந்த ஊரோட ராஜகுமாரி ஒரு போட்ல போயிட்டு இருக்கும்போது அவங்க வாழ்க்கையில மீட் பண்ண ஒரே ஒரு செக்ஸ் லெஜெண்ட் பத்தி சொல்லும்போது அவங்களை சுத்தி இருக்கிற பொண்ணுங்களும் ரொம்ப ஆறுமா கேக்குறாங்க ஆனா அந்த போட்டை ஓட்டிட்டு போறவன் மெதுவா திரும்பி பார்க்கறான் அவன்தா இந்த கதையோட லெஜெண்ட் இப்போ அந்த போட் ஆத்துல கவுள போதே ஓகே फ्रेंड्स படம் முடிஞ்சு போச்சு இந்த படம் எப்படி இருந்துன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க அதேபோல என்னோட வாய்ஸ் ஓவர் எப்படி இருக்குன்றதியோ கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லிடுங்க கண்டிப்பா உங்களோட வேல்யூபுல்லான லைக்ஸ் டியும் கமெண்ட்ஸ் டியும் இந்த வீடியோக்கு கொடுங்க இது மூலமா நம்மளோட சேனல் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் மீண்டும் இதே போல ஒரு சூப்பரான வீடியோ உங்களுக்கு கூடிய விரைவில் நான் சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன் வீடியோ பார்த்ததற்கு நன்றி